Hello viewers, welcome to our channel Chennai Thanjai Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்கம்மா. பச்சரிசி மாவில் கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாமா. கடலைப்பருப்பு அப்படியே கொஞ்சம் அப்படியே வறுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும் பருப்பு. இதில் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை
கருவேப்பிலை,
சட்னி காய்ச்சி வச்சுருக்காங்க.
கொஞ்சம் பெருங்காயம், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் உப்பு தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம்.
உப்பு தேவை. துருவின தேங்காய்.
துருவுன தேங்காய். இது வந்து ரொம்ப வதக்க தேவையில்ல, அந்த நீர் பதம் போகிற வரைக்கும் வதக்கினா போதும். பெருங்காயம் வாசனை தூக்குது.
தேங்காய்.
நம்ம சேனலை Chennai Thanjai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
கார கொழுக்கட்டை
இது கார கொழுக்கட்டை. இது வீட்டில் செஞ்சு பார்த்து Evening snacks.
evening snacks.
இப்போ இந்த மாவை இதில் கொட்டி வறுக்கணுமா.
கா கா அரிசி மாவு என்ன மாவு?
இது அரிசி மாவு ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல்ல ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். நான் தீயை குறைச்சி தாம்மா வச்சுருக்கேன், ஏன்னா தீஞ்சிட போகுதுன்னு. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் snacks டீ டைமில் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு சட்னி அரைச்சி, அதாவது கார சட்னி ஒன்று அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப விருப்பமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே நம்ம ஸ்வீட் கொழுக்கட்டையும் செய்யலாமா, அது ஒரு நாள் செய்கிறேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாமா. தண்ணி ஊற்றுறேன்.
கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சம்.
இந்த மாவுக்கு எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ அவ்வளோ தண்ணி ஊற்றினா போதுமா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கோங்க. அதனால தான் ஸ்லிம்மரில் வைக்கிறேன். அதுக்கு தான் மாவை வறுக்கிறது. வறுத்துட்டா உங்களுக்கு கட்டிகள் அவ்வளோவா வராது. மாவு ரெடியான உடனே இதை வந்து இட்லி சட்டியில் அவிக்கணும். இந்த மாவு இது இப்படியே வச்சுட்டா ரொம்ப இதுவாகிடும். ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். சட்டியில் ஒட்டலை. இதை தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். மாவு கொஞ்சம் சூடு பொறுக்கிற வந்தவுடனே நம்ம இதுவாக உருட்டிக்கலாம். kolukkattai மாவு மாவு ஆறிடுச்சு. மாவு சூடு பொறுக்கிற வரைக்கும் ஆறி ஆறி வந்துடுச்சுமா. இப்போ kolukkattai பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த kolukkattai ரொம்ப சாஃப்டாகவும் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா மாவு வறுக்கிறதுனால அதில் நல்ல சா சாஃப்ட் மென்மையான தன்மையை கிடைக்கும். அதனால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் நிறைய போட்டிருக்கோம், அதனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுருக்கேம்மா. இது வெந்ததுமே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஒரு எட்டு நிமிஷம் வெந்தால் போதும். திறந்துட்டோம்மா, இது வெந்துருச்சு. கார கொழுக்கட்டை.
ஆறிட்ட அப்புறம்.
அடுத்த மாவு வச்சுருக்கேன். ஒன்று வெந்து வந்துருச்சு ஒரு கார கொழுக்கட்டை. இப்போ இது ரெண்டாவது வச்சதுமா. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ, வெந்துருச்சுமா இதுவும். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கார கொழுக்கட்டை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.